வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
சக்தியோட நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூன் மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிகளுக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்றைய நாளின் சிறப்பு, இன்றைய நல்ல நேரம் பகல் 12:30 மணி முதல் 1:30 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையிலும். இன்றைய திதிகள் மாலை 3:26 மணி வரையிலும் த்விதியை திதி, பின்பு திருதியை திதி. இன்றைய நட்சத்திரங்கள் இரவு 11:36 மணி வரையிலும் பூராடம், அதற்கு பின்னர் உத்ராடம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இரவு 11:36 மணி வரையிலும் ரோகிணி, அதற்கு பின்பு மிருகசீரிடம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். சந்திர பகவானின் சஞ்சாரம் பாக்கியத்தில் அமைந்திருப்பது மேஷராசி நேயர்களுக்கு இன்று எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். பல நாட்களாக ஆன்மீக பிரயாணங்கள் மேற்கொள்ள எண்ணம் இருப்பவர்களும் அதற்கு தடையாக இருந்த சில விஷயங்களும் இன்று அந்த தடை உங்களுக்கு நிவர்த்தியாகும். பல காலமாக சந்திக்க வேண்டும் என்று எண்ணம் இருந்த நண்பர்களோ உறவினர்களையோ இன்று சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்கும். இந்த சந்திப்பு உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றத்தையோ அல்லது திருப்பத்தையோ தரலாம். தொழில் செய்பவர்கள், வியாபாரிகள் மற்றும் அலுவலக ரீதியாக இருப்பவர்களுக்கு இன்று சின்ன பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு நண்பர்களால் இருந்து வந்த குழப்பங்களும் மற்றும் அலுவலக ரீதியாக நண்பர்கள் மூலமாக இருந்து வந்த குழப்பங்களும் இன்று சுமூகமாகவே முடிவடையும். வெள்ளிக்கிழமையான இன்று ராசியில் சுக்கிர பகவான் அமர்ந்திருப்பதனால் காமாட்சி அம்மனை வழிபாடு செய்வது நல்லது. அம்மன் ஆலயத்தில் பால் அபிஷேகமோ அல்லது மஞ்சள் குங்குமமோ தானமாக கொடுக்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருப்பதனால் சின்ன சின்ன மனக்லேசங்களோ மனக்குழப்பங்களோ அவ்வப்போது வந்து போகும். ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரம் 8ஆம் இடத்தில் இருப்பது சின்ன மனக்குறைகள் வரலாம். அது அலுவலக ரீதியாகவோ அல்லது குடும்ப ரீதியாகவோ வந்து போகும். இன்று பச்சரிசி தானம் செய்வது நல்லது, அல்லது அன்னதானங்களும் செய்யலாம். வெள்ளிக்கிழமையாக இருப்பதனால் ராசிநாதன் சுக்கிரன் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால் மொச்சை தானம் செய்வது நல்லது. இன்று பசுமாடுகளுக்கு மொச்சை அளிப்பது ரிஷபராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டம தோஷத்தை நிவர்த்தி செய்யும். இன்று மற்றவர்களிடத்தில் வாக்குவாதங்களோ அல்லது அலுவலக ரீதியாக வாக்குவாதங்களையோ தவிர்க்கலாம். மிதுன ராசி அன்பர்கள், இன்று மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் வேலை விஷயத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் நிவர்த்தியாகும்.
இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்களோ அல்லது வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியமோ இந்த செய்திகள் வருவது மனதிற்கு ஆனந்தத்தை தரலாம். பல நாட்களாக உங்களுக்கு தடையாக இருந்து வந்த அலுவலக விஷயங்கள், வெளிநாடு பிரயாணங்கள் இது அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றியும் அதற்கு நண்பர்களின் உதவியும் உறுதுணையாகவே அமைகிறது. வெள்ளிக்கிழமையான இன்று சுக்கிர பகவானை வணங்கலாம். மாலை 8 மணி முதல் 9 மணி வரையில் சுக்கிரஹோரையில் தீபம் ஏற்றுவதும் மற்றும் வெள்ளீஸ்வரரை வணங்குவதும் இன்று உங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றியை தரும். கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு ஒரு சில விஷயங்களில் குழப்பத்தை தரலாம். குடும்ப விஷயங்கள், தனிப்பட்ட உங்களினுடைய பர்சனல் லைஃப், இதில் எடுக்கக்கூடிய முடிவுகளில் உங்களுக்கு சில குழப்பங்கள் இருக்கும். இது காதல் வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு மனக்குழப்பங்களையும் அதனால் உங்களினுடைய மன ரீதியான பிரச்சனைகளும் பாதிக்கப்படலாம். ஆகவே இன்றைய நாளில் நீங்கள் முடிவுகளை எடுக்க வேண்டாம். திருமண விஷயங்கள், காதல் வாழ்க்கை, காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கிற குழப்பங்களுக்கு இன்று உங்கள் முடிவுகளை ஒத்தி வைப்பது நல்லது. கணவன் மனைவி உறவிலும் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு இன்றைய நாளில் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேது, 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு இன்று உங்களுக்கு இது சம்பந்தப்பட்ட மன ரீதியான உளைச்சலை கொடுக்கும். நவகிரக வழிபாடுகளும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனையும் வழிபாடு செய்யலாம். சுக்கிரனுக்கு தீபமேற்றி நவகிரக வழிபாடுகள் செய்ய இன்று மன சஞ்சலங்கள் விலகும். சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு அலுவலக ரீதியாக நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. புதிய வியாபார தொடக்கங்கள் மற்றும் புதிய தொழில் தொடங்குவதற்கான விஷயங்கள், கூட்டு தொழில் முயற்சிகள் அத்தனையும் உங்களுக்கு வெற்றியை தரும். இதற்கு பொருளாதார உதவியை நாடி நீங்கள் பொருளாதார உதவி கேட்டவர்களும் உங்களுக்கு உதவ முன் வருவார்கள். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மூலமாக உதவிகள் உண்டு. இன்று சிம்மராசி நேயர்களுக்கு பல காலமாக உங்களினுடைய முயற்சிகள் தோல்வியுற்றோ அல்லது உங்கள் முயற்சிகள் வீணாவதோ இன்று அதற்கான நல்ல பலன்கள் கிடைக்கும். இன்று உங்களுக்கு மன நிறைவும் மற்றும் சந்தோஷங்களும் உண்டு. குடும்ப விஷயங்கள் மற்றும் பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாகவே அமைகிறது. விநாயக பெருமானினுடைய வழிபாடும் மற்றும் இன்று அம்மன் வழிபாடும் சிறந்தது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று தேவையில்லாத அலைச்சல்கள் உண்டு. 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இன்று அலுவலக ரீதியாக சில குழப்பங்களையும் அலைச்சல்களையும் கொடுக்கலாம். மாலை நேரத்தில் அது தீரும். 10ஆம் இடத்தில் குரு பகவானும் 4ஆம் இடத்தில் சந்திரனும் இருப்பதனால் இன்று உங்களினுடைய அலுவலக ரீதியான பிரச்சனைகளுக்கு முக்கிய முடிவுகளை மாலை நேரத்தில் எடுப்பது நல்லது.
கருட பகவானின் வழிபாடும் மற்றும் ஆஞ்சநேயரையும் வணங்கலாம். ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாற்றுவதோ அல்லது ஆஞ்சநேயரினுடைய திருவடியில் வெண்ணெய் வைப்பதோ இன்று உங்களினுடைய மனக்குழப்பத்தை தீர்க்கும். துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று தன லாபங்கள் உண்டு. பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த பொருளாதார உதவி இன்று கைக்கு வந்து சேரும். பங்கு சந்தையின் முதலீடுகளும் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரும். இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று காதல் வாழ்க்கையும் திருப்திகரமாக இருக்கும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். இன்று கணவன் மனைவி உறவு மற்றும் பிள்ளைகளுடன் குடும்ப சூழ்நிலைகளிலும் நல்ல ஒரு அமைதியான வாழ்க்கையை எதிர்பார்க்கலாம். இன்றைய நாளில் உங்களுக்கு தன லாபங்கள் இருக்கக்கூடிய நாளாக இருப்பதனால் ரெட்டிப்பு சந்தோஷங்களும் உண்டு. எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். இன்று துலாம் ராசி அன்பர்கள் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் குலதெய்வத்தினுடைய வழிபாடுகளையும் செய்யலாம். சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுப்பது நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள். இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் காத்திருக்கிறது. பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த பிரயாணங்கள் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு திருப்தியும் உங்கள் ஆசைகளும் நிறைவேறும். கனவுகள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் அமைகிறது. திருமண யோகங்கள் மற்றும் காதல் வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றங்களும் திருமண யோகங்களும் உங்களுக்கு கைகூடும். காதலர்களுக்கு திருப்திகரமான நாளாக அமைகிறது. கல்லூரியில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் உங்களினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இன்று உங்களினுடைய ஆசிரியர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்கள் இன்று ஆலயங்களுக்கு அரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்வது நல்லது. ராசியில் சந்திர பகவானும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் குரு சந்திர யோகத்தை கொடுப்பார். இன்று அரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்ய குருவினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், சந்திரனினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதும் மற்றும் காதல் வாழ்க்கையில் வெற்றியும் அடையலாம். திருமண யோகங்கள் கைகூடும். பலருக்கு இன்றைய நாளில் உங்களினுடைய குடும்பத்தில் ஒரு சுபங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. சுப செலவுகள் காத்திருக்கிறது. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். பல நாட்களுக்கு பிறகு இன்று உங்கள் நண்பர்களினுடைய சந்திப்பும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு இன்று எதிர்கொண்ட வேலைகள் அனைத்தும் வெற்றியடையும். அலுவலகத்திலேயும் சில நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். மகர ராசி அன்பர்களுக்கு புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று சுப செலவுகளை கொடுப்பார். பல காலமாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கும் இன்று நல்ல அதற்கான ஒரு தருணங்களாக அமையும். மகர ராசி நேயர்கள் இன்று அரிசி தானம் செய்து விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் ஆஞ்சநேயர் ஆலய வழிபாடும் சிறந்தது.
கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். இன்று புதிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். இந்த நண்பர்கள் மூலமாக கடன் பிரச்சனைகள் தீர்வதோ அல்லது வியாபாரத்தில் ஏதாவது உதவியோ பெறலாம். இன்று வியாபாரிகளுக்கும் நல்ல ஒரு உயர்வான நாள். புதிய வியாபார தொடக்கங்கள் மற்றும் கூட்டு தொழில் செய்யக்கூடிய முயற்சிகளும் வெற்றியை தரும். தொலைதூரத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள் குடும்பத்தில் சுப செய்திகளாகவே அமைகிறது. லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் குரு சந்திர யோகத்தை கொடுப்பார்கள். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். வீடு சம்பந்தப்பட்டது மற்றும் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு இன்று அதற்கான நல்ல தீர்வை பெறலாம். வீடு கட்டி பாதியில் நின்று போனதோ அல்லது வீட்டிற்கு பணம் செலுத்த முடியாமல் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கோ இன்று உங்கள் நண்பர்கள் மூலமாக இதற்கான தீர்வை பார்க்கலாம். அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். பல நாட்களாக காணாமல் போன பொருட்களோ அல்லது நீங்கள் தேடி கொண்டிருந்த பொருட்களோ இன்று மீண்டும் கிடைக்கும். மீனராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஆச்சரியம் படக்கூடிய அளவுக்கு, ஆச்சரியம் ஊட்டக்கூடிய அளவுக்கு சில சம்பவங்கள் உங்கள் மனதை நிகழலாம். இன்று குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தை பெறலாம். வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவதும் மற்றும் நரசிம்ம பெருமானுக்கு இன்று பானகம் நெய்வேத்தியம் செய்வதும் சிறப்பு. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.